Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லைங்க, அதே ரேஞ்சு தான் இருக்குது. ஒன்பதாயிரத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்துருக்கு. நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஹாப்பியான நியூஸ், நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் டவுன் இருக்குது. ஓகேங்களா? அதனால் என்ஜாய் பண்ணுங்கள். ரிசர்வ் பேங்க் வந்துட்டு இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு பதிலாக ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஹாப்பியான நியூஸ் தான். இப்போ லோன் வாங்கினவங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமான நியூஸு. அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் இப்போ லோன் வாங்கியிருக்கீங்க, ஹவுசிங் லோன்லாம் வாங்கியிருக்கீங்கன்னா உங்கள் பேங்க்கில் போயிட்டு இந்த மாதிரி ஃப்ளோட்டிங்கில் வந்து ஆர்பிஐ வந்துட்டு ரேட்டை கட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து கம்மி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி தர சொன்னாங்கன்னா லெட்டர் எழுதித்தாங்க. இல்லை சில பேங்க்கில் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக பண்ணியிருப்பாங்க. அது எப்படிங்கிறத நீங்கள் போயிட்டு உங்கள் பேங்க்கில் வந்து தெரிஞ்சுங்க. நாளைக்கு கோல்டு ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும், நூற்றி நாற்பது ரூபா வரைக்குமே இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. நூற்றி முப்பது ரூபா எக்ஸாக்டாக கரெக்டாக இறங்கணும்னா நூற்றி முப்பது ரூபா. ஆனால் எண்பது ரூபாயில இருந்துட்டு நூற்றி நாற்பது ரூபா வரைக்குமே இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில். சஞ்சு மகேந்திரன், இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாச்சுன்னா கோல்டு ப்ரைஸ் மேலே போகணும்ல, அது வந்து யூஎஸ்க்கு ப்ரோ. யூஎஸோட ஃபெட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி பண்ணாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு மேலே போகும். இது நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய ரூபாயில் வாங்கின கடனுக்கு வேணால் வட்டி விகிதம் வந்து குறையும். நம்ம வாங்கின நம்ம ஆர்பிஐ வந்துட்டு ரேட் கட் பண்ணாங்கன்னா அது வந்துட்டு கோல்டை வந்து அஃபெக்ட் பண்ணாது. ஓகேங்களா? யூஎஸ்ல இருக்க ஃபெட் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணாதான் கோல்டு வந்துட்டு மேலே போகும். ஓகேங்களா? இப்போ நமக்கு என்ன இதாகும் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆகிறதுக்கான பாசிபிள் இருக்கு. நம்ம ஆர்பிஐ வந்துட்டு ரேட் கட் பண்ணாங்கன்னா நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆகிறதுக்கான பாசிபிள் இருக்கு. அதுதான் நமக்கு. ஓகேங்களா? இப்போ இன்னொன்று ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தேன். நாளைக்கு கோல்டோட ப்ரைஸும் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி பத்துலேருந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கான பாசிபிள் இருக்குது. சளி பிடிச்சிருக்கு, அதனால தொடர்ந்து பேச முடியல. தொண்டையெல்லாம் த்ரோட்லாம் கட்டின மாதிரி ஆயிடுச்சு நேற்று அடிபட்டதுக்கப்புறம். ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பேசும்போதே உங்களுக்கு தெரியும், விட்டு விட்டு பேசிகிட்டு இருப்பேன். அது வந்து சளி பிடிச்சதுனால தான் பேச முடியல தொடர்ந்து. சரிங்களா? அது வந்து இப்போதைக்கு இதுதான் ரேஞ்சு. நாளைக்கு வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டு ஒன்பதாயிரத்தி பத்து இல்லைன்னா ஒன்பதாயிரத்தி இருபது அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கும். மேபி என்னை கேட்டால் ஒன்பதாயிரத்தை கட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இல்லை கட் பண்ணி கீழே ஓப்பன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரி யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு டாலர் இருக்குது. மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது டாலர் கட் பண்ணால் கீழே போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா? எல்லாரும் கேட்குறீங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் ஆனோடனே கோல்டோட ப்ரைஸ் வந்து மேலே போகணும்ல அப்படின்னு. இது வந்து ரிசர்வ் பேங்க் வந்துட்டு பண்ணுற விஷயம். அதனால நம்மளோட இந்திய ரிசர்வ் பேங்க் தான் பண்ணுறாங்க. அதனால கோல்டு வந்து பெருசாக அஃபெக்ட் ஆகாது. ஓகேங்களா? இதுவே வந்துட்டு இதில் என்ன ஒரு இதுனா, நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆகும்போது இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீக் ஆகும், டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகும். இப்போ டாலர் கொடுத்து தான் நம்ம கோல்டு வாங்கணும். அதனால சின்ன ஹைக் வந்து இருக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஓவராலாக பெரிய ஹைக்லாம் இருக்காது.
ஓகேங்களா? இதுதான். இப்போ வந்துட்டு ஃபெட் மீட்டிங்கில் ரேட் கட் வருமா? ஃபெட் மீட்டிங்கில் அவங்க தான் முடிவு பண்ணணும். இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ரிசர்வ் பேங்க் வந்துட்டு நமக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த மாதிரி ஃபெட்டு நமக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தா கோல்டு பறந்துருங்க. சரிங்களா? அடுத்தது வந்துட்டு இன்னொன்று ஒரு விஷயத்தை உங்களுக்கு எக்ஸாம்பிளோட சொல்லணும்னு நினச்சேன். இப்போ வந்துட்டு மார்க்கெட் ட்ரேட் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, ரிசர்வ் பேங்க் வந்துட்டு இந்த வாட்டி zero point two five percentage வந்து கட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துருந்தாங்க. மார்க்கெட்டில் எல்லாருமே வந்துட்டு ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் தான் கட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து ஆர்பிஐ கவர்னர் வந்துட்டு zero point five percentage cut பண்ணாரு. நம்ம இந்தியன் ஷேர் மார்க்கெட் இன்னைக்கு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூறு இரநூறு இரநூறு டு முந்நூறு பாயிண்ட் வந்து அப்பில் இருந்திருக்கும். இதுதான் மார்க்கெட்டில் நடக்கும். மார்க்கெட்டில் என்ன என்னன்னா ஏற்கனவே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சு மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷனோட ஜாஸ்தியாக வந்ததுன்னா மார்க்கெட்டே எதிர்பார்க்காத அளவுக்கு வந்ததுன்னா மார்க்கெட் வந்து மேலே போயிடும். ஓகேங்களா? இப்போ ஒரு expectation zero point two five வந்து வச்சிருக்காங்க, ரேட் கட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷனை வந்து பூர்த்தி பண்ணாமல் எதுவுமே வந்து ரேட் கட் இல்லைன்னு இன்னைக்கு ரிசர்வ் பேங்க் சொல்லியிருந்தாங்கன்னா இந்தியன் ஷேர் மார்க்கெட் அடி விழுந்திருக்கும், அப்படி டவுன் ஆயிருக்கும். இன்னைக்கு நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க உங்கள் ஷேரோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவ்ல இருக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. அதே மாதிரி பிஜி இன்வெர்ட்னு ஒரு ஷேர் இருக்கும். நான் செபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அது வந்துட்டு ஒரு பாண்டு மாதிரி ஆக்ட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அந்த இதில் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு டூ பர்சன்டேஜ் மாதிரி அப்பில் இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் வந்து கட் பண்ணதுனால அவங்க கடன் வாங்கி தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அந்த கடனுக்கான வட்டி விகிதம் குறையும் போது அந்த ஷேரோட ப்ரைஸ் வந்து ஏறி இருந்தது. இது பிஜி இன்வெர்ட்டுக்கு சாதகமான நியூஸ். பிஜி இன்வெர்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அது வந்து வட்டி மாதிரி வரும். வருஷத்துக்கு பன்னெண்டு ரூபா வட்டி, கிட்டத்தட்ட எட்டு ரூபாய் எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு பன்னெண்டு ரூபா வட்டின்னா பார்த்துங்க. அது மாதிரி அது. ஆனால் வந்துட்டு அதில் ஒரு ரிஸ்க் இருக்குது. என்னென்னா நீங்கள் கட்டுற எண்பத்தி ஒரு ரூபா ஐம்பது ரூபா கூட மாறலாம், அது நூற்றி நாற்பது ரூபாயா கூட மாறலாம். அந்த ரிஸ்க் இருக்குது. இதுவே வந்துட்டு நீங்கள் எஃப்டியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு காசு அப்படியே இருக்கும், அதுக்கான வட்டி மட்டும்தான் வரும். ஆனால் இதில் வந்துட்டு என்ன ஆகும்னா அது வந்துட்டு ஐம்பது ரூபாய்க்கும் போகும், நூற்றி நாற்பது ரூபாய்க்கும் போகும். அந்த போடுற இனிஷியல் அமௌண்ட்டு அது ஒரு ஒன்று. இந்த ரேட் கட் பண்ணதுனால அதுக்கு ஒரு பாசிட்டிவ் சைடு இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம டொனால்ட் ட்ரம்ப்பும் எலான் மஸ்க்கும் சண்டை போட்டுக்கிறாங்க. எப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நம்ம ஸ்கூலில் வந்துட்டு சண்டை போட்டுப்போம்ல, டேய் என்னால் தான்டா நீ வந்து இந்த கிளாஸுக்கே லீடரான, அது மாதிரி சண்டை போட்டுப்போம்ல, அதே மாதிரி தான் எலான் மஸ்க் வந்து சொல்கிறாரு, என்னால் தான் ட்ரம்ப்பே வந்து ஜெயிச்சாரு அப்படிங்கிற மாதிரி. ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, உனக்காக தானே நான் இந்த பட்ஜெட்டே போட்டேன், உனக்கான உனக்காக தானே நான் எல்லா ஃபேவரும் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாரு. நீ எனக்காகலாம் பண்ணல, இந்த மசோதாவை வந்துட்டு தோக்கடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எலான் மஸ்க் சொல்கிறாரு. இது ஒரு பெரிய வாய்க்காய் தகராறு போகுது. எப்படி சொல்கிறது, சின்ன பசங்க அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறாங்க தலைவர் ரெண்டு பேரும். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது. ரஷ்யா உக்ரைன் போர் பார்க்கணும். ரஷ்யா உக்ரைனில் ரஷ்யா திரும்பி அடிப்பேன்னு சொல்லிட்டு புட்டின் வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப்ட்டே சொல்லிட்டாரு, நான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. எந்த அளவுக்கு உக்ரைனுக்கு அடி விழுவும் அப்படிங்கிறது தெரியல. நேட்டோ நாடுகளோட உக்ரைன் சேர்ந்ததுன்னா அணு ஆயுத அணு ஆயுதத்தை வந்து ரஷ்யா யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. அணு ஆயுதத்தை வந்து யூஸ் பண்ணாங்கன்னா உலக நாடுகள்லாம் தாங்குமா, இல்லை அடுத்த போருக்கு போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, பார்க்கலாம். இந்த மாதிரி நியூஸஸ் வந்து போயிட்டுருக்கு. நாளைக்கு கோல்டில் வந்துட்டு நமக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு டவுன் இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டவுன்ஸ் வரதோ இல்லை அது எட்டு ஐநூறு போகிறதோ அந்த இடத்துக்குலாம் போணுச்சுன்னா நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க, சரிங்களா? எட்டு ஐநூறு போகணுன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு வாய்ப்பு குறைவு. டென் பர்சன்டேஜில் என்ன வேணாலும் நடக்கலாம். எட்டு ஐநூறு கூட போகலாம், இல்லை அதுக்கு கீழே கூட போகலாம். போணுச்சுன்னா நீங்கள் அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க, திரும்பி வந்துட்டு மேலே ஏறும். எல்லா எதுவுமே கணிப்புப்படி என்ன சொல்கிறாங்கன்னா லாங் டேர்மில் கோல்டோட ப்ரைஸ் வந்து மேலே தான் போக போகுது அப்படிங்கிறாங்க. ஒரு ஷார்ட் டேர்மில் வந்துட்டு சின்ன ஒரு ரெக்கவரி வேணால் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இறங்குனுச்சா சந்தோஷமாக வாங்குங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? நான் வந்து செபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் சொல்லிடுறேன். ரிசர்வ் பேங்க்னால நீங்கள் வந்துட்டு ஏதாவது பர்சனல் லோனோ ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்டில் இருக்கான்னு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வாங்கினது வந்துட்டு ஆர்பிஐ ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்டில் இருந்ததுன்னா போயிட்டு உங்கள் பேங்க்கில் வந்து கேளுங்க, எனக்கு வந்து என்ன அப்டேட்டில் இருக்குது அப்படின்னு. கிட்டத்தட்ட ஐம்பது பைசா வந்துட்டு வட்டி குறையுதுங்க. வட்டி குறையுதுன்னா உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அந்த ஐம்பது பைசா குறைஞ்சிச்சு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கட்ட வேண்டிய இஎம்ஐ வந்து கம்மி பண்ணாதீங்க. அதே இஎம்ஐ கட்டினீங்கன்னா லோன் நம்ம எப்படி சொல்கிறது, ஒரு இருபது வருஷங்கிறது பத்தொம்பது வருஷத்துலேயே முடியும் லோனு. அதையும் வந்து நீங்கள் பார்த்துங்க. டுமாரோ வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டு ஒன்பதாயிரத்தி இருபது ப்ரோ, அந்த ரேஞ்சில் வந்துட்டு ஃபிக்ஸ் ஆகும். நிதிஷ் கிங் நாளைக்கு வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டு ஒன்பதாயிரத்தி இருபது அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில், அது உப்பைக்கான ரேஞ்ச் தான். நாளைக்கு ஏதாவது பெரிய சேஞ்ச் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். அதே மாதிரி வந்துட்டு இப்போ மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது டாலரை வந்து கட் பண்ணலை, கட் பண்ணுச்சுன்னா திரும்பி கொஞ்சம் இறங்கும். அதே மாதிரி ஏற்கனவே லோ இருக்குது பார்த்தீங்களா, மூவாயிரத்தி நூற்றி இருபது டாலர், அதை கட் பண்ணால் திரும்பி கொஞ்சம் இறங்கும். ஆனால் வந்துட்டு மூவாயிரத்தி நூற்றி இருபது டாலர் கட் பண்ணால் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா கிட்ட இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து நம்ம பழைய லோவானது எட்டாயிரத்தி அறுநூற்றி பத்துக்கிட்ட வரும். இப்போ வந்துட்டு அதே ரேஞ்சுக்கு வந்தால் கூட அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறுரூவா ஜாஸ்தியாக தான் இருக்கும். எட்டாயிரத்தி எழுநூற்றி பத்து அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்கும். ஐம்பது ப்ளஸ் இங்கே ஒரு ஒன்று நூற்றம்பது ரூபா எட்டாயிரத்தி எட்நூறு கிட்ட தான் இருக்கும், ஓகேங்களா? அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிங்க. இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆச்சுன்னா எஃபிஐ வந்து ஆர்பிஐ வந்து இன்னும் வந்து கட் பண்ணிட்டே போனாங்கன்னா இதுவும் நடக்கும், சரிங்களா? இதுதான் இப்போக்கான வீடியோ. நாளைக்கு வந்துட்டு ஒரு டவுன் இருக்குது, என்ஜாய் பண்ணிக்கிங்க. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா உங்கள் செபி அட்வைசரை கேட்டுட்டு ஸ்டாக் மார்க்கெட்லையும் இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.